ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் அபி. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்ஐஆர் அப்படிங்கிற வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபார்ம் உங்கள் ஏரியாவில் உங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம இன்றைக்கி எப்படி ஃபில் பண்ணுறோம்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த ஃபார்மில் ரைட் சைடில் மேலே உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்க ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் உங்கள் ரீசன்ட் ஃபோட்டோ ஒட்டிக்கணும். இப்போ இந்த பக்கம் உங்களுடைய ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு சைடில் மறுபடியும் உங்களுடைய நீங்கள் எங்கே ஓட்டு போடணும், பூத் எங்கே, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த QR கோடு, இந்த இதுக்கு டீட்டெயில்ஸ்க்கான QR கோடு. இப்போ ஃபஸ்ட் லைனில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தான் எழுதணும். இது வந்து நீங்கள் ஆதார் கார்டில் எந்த டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதுதான் எழுதணும், வேறு எதுவும் மாற்றி எழுதிடக்கூடாது. செகண்ட் லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர், விருப்ப தேர்வுன்னு கேட்டிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக எழுதணும்னு கேட்குறாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக எழுதிட்டு போயிங்க. அடுத்து இப்போ ஆதார் எழுதுனதுக்கப்புறம் அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர். இப்போ நீங்கள் ரீசெண்டாக யூஸ் பண்ணுற கரண்ட் மொபைல் நம்பர் தான் எழுதணும். அதை நீங்கள் உங்களுக்கு என்ன நம்பர்னு பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து ஃபோர்த் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பாவுடைய பெயர் எழுதணும். அடுத்து இந்த லைனில் உங்களுடைய அப்பா பேர் எழுதணும்னு கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக அப்பான்னு போடுறேன். உங்களுடைய அப்பா பேர் எழுதிக்கோங்க. அதுக்கடுத்த லைனில் உங்களோட அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர் கேட்குறாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சால் எழுதுங்க, இல்லை ஒரு சின்ன டேஷ் போட்டுருங்க. அதுக்கு அடுத்து உங்களோட அம்மா பேர் கேட்குறாங்க. நான் இதுக்கும் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இப்படி போட்டிருக்கேன். அடுத்து உங்கள் அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர் கேட்குறாங்க. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சால் எழுதுங்க, அப்படி இல்லை இந்த மாதிரி ஒரு சின்ன டேஷ் போட்டுருங்க. உங்களுக்கு ரெண்டுமே தெரிஞ்சால் எழுதுங்க, இல்லை ஒரு சின்ன டேஷ் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு துணைவரின் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கல்யாணம் ஆன ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும் ஹஸ்பண்ட் பேரோ இல்லை ஒய்ஃப் பேரோ எழுதிக்கங்க. அப்படி கல்யாணம் ஆகலைன்னா இங்கேயும் ஒரு சின்ன டேஷ் போட்டுருங்க. நான் இப்போ உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இப்படி எழுதுகிறேன். நீங்கள் என்ன பேருங்கிறதோ அதை எழுதிக்கோங்க. மனைவியாக இருந்தால் மனைவி பேர் எழுதிக்கோங்க. நான் உங்களுக்கு புரியணுங்கிறக்காக இப்படி போடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்களோட உங்கள் ஹஸ்பண்ட் பேராக இருக்கட்டும் இல்லை ஒய்ஃப் பேராக இருக்கட்டும் இவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் கேட்குறாங்க. அது எப்படியும் உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ அது எழுதிக்கங்க.
இப்போ நம்ம இது வரைக்கும் எழுதிட்டோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து என்ன எழுதியிருக்கோம் ரீசெக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட date of birth, second Aadhaar number, next phone number, அடுத்து அப்பாவோட பேர், அடுத்து அவரோட ஓட்டர் ஐடி நம்பர் தெரிஞ்சால் எழுதுங்க, இல்லாட்டினா டேஷ் போட்டுருங்க. அடுத்து அம்மா பேர், அதுக்கடுத்து அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர் தெரிலன்னா டேஷ் பண்ணிடுங்க. அடுத்து துணைவரின் பெயர், ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப் பேர், ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட் பேர் எழுதிக்காங்க. நெக்ஸ்ட்டு அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் கேட்டிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக எழுதிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா முந்தைய வாக்காளர் பட்டியல் அதுதான் பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னதுன்னா இது இப்போ இந்த பாக்ஸ் என்னென்னா முந்தைய வாக்காளர் பட்டியலில் இருக்க உங்களுடைய உறவினர் பெயர். இந்த பாக்ஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2002 தான் இப்போ கணக்கெடுக்கிறாங்க உங்களுக்கு ஓட்டு இருக்கான்ட்டு. உங்களுக்கு ஓட்டு இருந்துச்சுன்னா இந்த பாக்ஸில் எழுதணும். அதுக்கு தான் உங்களுக்கு புரியணுங்கிறக்காக 2002ன்னு போடுறேன். உங்களுக்கு 2002 கரெக்டாக ஓட்டு இருந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த பாக்ஸில் எழுதணும். அப்படி உங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் பக்கத்து பாக்ஸில் எழுதணும். இந்த பாக்ஸில் வந்து உங்கள் பேர் உங்கள் டீட்டெயில்ஸ் போடணும். பக்கத்தில் இருக்கிறது உறவினருங்கிறதுனால உங்களோட அம்மா அப்பா தாத்தா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் போடணும். இப்போ வந்து நம்ம இந்த பாக்ஸுக்கு ஃபஸ்ட்டு என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாக்காளரின் பெயர், அதாவது உங்களோட பேர் என்னவோ அந்த பேரை ஃபுல்லாக எழுதிக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ராஜின்னு போட்டுக்கிறேன். அந்த மாதிரி உங்கள் பேர் என்னவோ அந்த பேர் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் கேட்குறாங்க. உங்களுக்கு 2002 ஓட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஓட்டர் ஐடி நம்பர் தெரியும்னா அது எழுதிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுடைய உறவினர் பெயர். அப்போ வந்து உங்கள் உறவினர் இருந்திருப்பாங்களே 2002 உங்களுக்கு வந்து அப்பாவாகட்டும், கல்யாணம் ஆயிருந்தால் கணவனாகட்டும், கல்யாணம் ஆயிருந்தால் கணவன் பெயர் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு புரியணுங்கிறக்காக இப்படி அப்பா பார் கணவர் அப்படின்னு போடுறேன். அடுத்து உறவு முறை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம அப்பா அல்லது கணவர் போட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு அவங்க உங்களுக்கு என்ன உறவு முறைன்னு எழுதணும். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், செகண்டு உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர், தேர்டு வந்து உங்களுக்கு அவங்க என்ன உறவு முறைங்கிறது.
அது அப்பான்னா அப்பா, கணவன்னா கணவன் எழுதிடுங்க. நெக்ஸ்ட்டு அது என்ன உறவு முறைங்கிறது நீங்கள் அப்பான்னா அப்பான்னு எழுதணும், கணவன்னா கணவன் எழுதணும். நெக்ஸ்ட்டு மாவட்டம், நான் உதாரணத்துக்கு பழனி திண்டுக்கல் மாவட்டம்னு போடுறேன். அது உங்களுக்கு எந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, எந்த மாவட்டம் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இப்போ உங்களுக்காக உதாரணத்துக்காக பழனி. அடுத்து தமிழ்நாடு, அதாவது நீங்கள் எந்த மாநிலம், எந்த ஸ்டேட்டுன்னு கேட்டிருக்காங்க. எப்படி நீங்கள் தமிழ்நாடு தான், ஸோ தமிழ்நாடுன்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அதுதான் சட்டமன்ற தொகுதி. இப்போ வந்து நான் மேலே பழனின்னு எழுதுனேன்ல, இப்போ எனக்கு பழனின்னு தான் ஓட்டு இருக்குது. ஸோ நான் பழனின்னு எழுதிக்கிறேன். அதாவது இப்போ நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன் பழனின்ட்டு. பழனி திண்டுக்கல் மாவட்டம். இப்போ நான் இங்கே பழனின்ட்டு அதுதான் இந்த சட்டமன்ற தொகுதி பெயர்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் எழுதிட்டேன். நெக்ஸ்ட்டு சட்டமன்ற தொகுதியின் என்னென்னு இப்போ ஃபஸ்ட்லேருந்து என்ன எழுதியிருக்கோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் பேர், செகண்டு உங்களோட அப்போ இருந்த ஓட்டர் ஐடி நம்பரு, அடுத்து உறவினர் பெயர், அடுத்து அந்த உறவு முறை யார், அப்பாவா கணவனான்னு எழுதணும். அடுத்து எந்த மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் பழனி, அந்த மாதிரி உங்களுக்கு எந்தன்னு போட்டுக்கோங்க. அடுத்து மாநிலம், நெக்ஸ்ட்டு சட்டமன்ற தொகுதி பெயர். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதியின் பெயர் மற்றும் எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னோட நம்பர் வந்து இப்போ இந்த நம்பர் வந்து இந்த பாகம் எண்ணுங்கிறது அது உங்களுக்கு செக் பண்ணி சொல்லுவாங்க. அதை நீங்கள் பார்த்து எழுதிக்கணும். அது உங்களுக்கு வரிசை நம்பரும் பாகம் நம்பரும் அவங்களே சொல்லுவாங்க. வரிசை நம்பருங்கிறது அது வந்து உங்களோட சீரியல் நம்பர், அதுவும் அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு எழுதிக்கலாம். இப்போ இந்த பகுதி வந்து உங்களுக்கு 2002 உங்களுக்கு ஓட்டு இருந்தால் மட்டும்தான் இதில் எழுதணும். நான் சொன்ன செய்முறைகள் படி எழுதிக்கோங்க. இப்போ அந்த சைடு என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் என்னன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ அந்த சைடு போகலாம். அந்த சைடு இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு 2002 ஓட்டு இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பாக்ஸு. அதுக்காக இது வந்து 2002 உங்களுக்கு ஓட்டு இருந்தவங்க. ரைட் சைடு பாக்ஸில் 2002 ஓட்டு இல்லாதவங்க மட்டும்தான் இதில் எழுதணும், இருக்கிறவங்க மட்டும்தான் இதில் எழுதணும். இந்த ரெண்டு பாக்ஸ்லேயுமே எழுதிடக்கூடாது, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த பாக்ஸில் என்னென்ன எழுதுறோன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் தெளிவாக சொல்கிறேன், 2002 இருக்கவங்க அந்த பாக்ஸும் இல்லாதவங்க இந்த பாக்ஸ்லேயும் தான் எழுதணும். ரைட் போட்டிருக்கிறது 2002 இருக்கவங்க, ஓட்டு இருக்கவங்க எழுதணும். எக்ஸ் போட்டிருக்கிறது 2002 ஓட்டு இல்லாதவங்க எழுதுறதுக்கானது. ஸோ அதை நீங்கள் பார்த்து எழுதிக்கங்க.
இப்போ 2002இல் உங்களுக்கு அப்போ ஓட்டு இருக்காது. அப்போ உறவினர்னால் அப்போ உங்களுக்கு உங்களுடைய அப்பாவுக்கு ஓட்டு இருந்திருக்கும்ல. ஸோ உங்கள் அப்பாவோட பேர் எழுதிக்கங்க. இப்போயும் உங்களுக்கு புரியணுங்கிறக்காக தான் நான் அப்பான்னு போடுறேன். உங்கள் அப்பா பேர் என்னவோ அதை எழுதிக்கங்க. இப்போ கீழே உங்கள் அப்பாவுடைய ஓட்டர் ஐடி நம்பர் கேட்குறாங்க. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சால் எழுதுங்க, இல்லாட்டினா ஒரு டேஷ் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அதான் நான் தெளிவாக சொல்கிறேன். இல்லாதவங்க இந்த பக்கம், இருக்கிறவங்க அந்த பக்கம் எழுதிக்கோங்க. உறவினர் பெயர் அப்பான்னா அப்பா தான் போடணும், அப்பா போட்டுக்கோங்க, அப்பா பேர். செகண்டு அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பரு, அது இருந்தால் போடுங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. இப்போ இங்கே அப்பான்னு மேலே போட்டிருக்கோம். உறவினர் பெயரில் உங்கள் அப்பா யாரை உறவினர்னால் அவங்க ஓட்டர் ஐடியில் கொடுத்துருப்பாங்களோ அவங்க தான் எழுதணும். அப்போ உங்கள் அப்பா அவரோட அப்பாவை தான் கொடுத்துருப்பாரு, அதாவது உங்களுடைய தாத்தா. ஸோ உங்கள் தாத்தா பேரை அதில் நீங்கள் எழுதிக்கணும். செகண்டு உறவு முறை என்னவோ. இப்போ நெக்ஸ்ட்டு உறவுன்னு எழுதுறேன்னு பார்க்குறீங்க. இப்போ உறவு முறைனா உங்கள் அப்பாவுக்கு இவர், இப்போ நீங்கள் மேலே எழுதியிருக்கவர் யார், அவர் என்ன அப்பாவா தாத்தாவா, அந்த உறவு முறையில் தந்தைன்னு எழுதணும். இப்போ மாவட்டம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், அதாவது நீங்கள் நான் உதாரணத்துக்கு எழுதுகிறேன், நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ ஸோ அது எழுதிடணும், திண்டுக்கல். நெக்ஸ்ட்டு மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாடு தான் எழுதணும். நெக்ஸ்ட்டு சட்டமன்ற தொகுதி, அதாவது பழனி தான். நீங்கள் எந்த ஊரோ அது எழுதிக்கங்க. இப்போ கோவைனா கோவை மாவட்டம் பொள்ளாச்சி, அந்த மாதிரி எழுதிக்கணும். இப்போ இவ்வளோதான் விஷயம். 2002இல் ஓட்டு இல்லாதவங்க இந்த பக்கம் எழுதிக்கங்க. 2002இல் ஓட்டு இருக்கவங்க அந்த பக்கம் எழுதிக்கங்க. இல்லாதவங்க அந்த உறவினர் பெயர் யார், அவங்களுக்கு உறவினர் யார், அந்த மாதிரி எழுதிக்கங்க. இவ்வளோதான் விஷயம். 2002இல் ஓட்டு இருக்கவங்க அந்த பக்கமும், ஓட்டு இல்லாதவங்க இந்த பக்கமும் தான் எழுதணும். சைடுமே எழுதிடக்கூடாது. உங்களுக்கு புரியணுங்கிறக்காக நான் ரைட்டும் ராங்கும் போட்டு காமிக்கிறேன். அது நீங்கள் உங்களுக்கு வீடியோவை பார்த்தாலே தெரியும், அது என்னன்னு நீங்கள் பார்த்து எழுதிக்கங்க. அப்புறம் இங்கே கீழே வந்து உங்களோட கையெழுத்து போடணும். எக்ஸ் போட்டிருக்க இடத்துல உங்களுடைய கையெழுத்து என்னவோ அதை போடணும். நம்ம மேலே இருக்க அந்த சட்டமன்ற தொகுதி அதெல்லாம் உங்களுக்கு அதான் நம்ம லெஃப்ட் சைடு போட்ட மாதிரியே உங்களுக்கு எதெல்லாம் இருக்கோ அதை அந்த சைடு போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க விஷயம். கீழே உங்கள் சைன் போட்டுருங்க. அவ்வளோதான். இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை நம்ம ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோஸ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியே நிறையா வீடியோஸ் போடுவோம். கமெண்ட்லாம் பண்ணுங்கள்.